தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமியந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிருச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின் கொடி மென் கடி குங்குமத்தோயமென விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூ கடையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேனெவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே பெருவி. பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழுநரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பனி தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்திய நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முனையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமின் சென்னியதே. சென்னியதுன் போர் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் செந்துர வண்ண பெண்ணே. முன்னியனின் அடியாருடன் கோடி முறை முறையே வன்னியதென்றும் உன் தன் பரமாகம பத்ததியே. ததியொரு மத்தில் சுழலும் நாவி தளர்விலதோர் கதியொரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சித்துரானன சுந்தரியே.